Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
KARUR அருகே கோவில் திருவிழாவுக்கு வந்த இளைஞர்களையும் பெண்களையும் சாதி பெயரை சொல்லி தகாத வார்த்தையால் பேசிய நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பி அலுவலகத்தில் கிராம மக்கள் மனு அளித்தனர். கரூர் மாவட்டம் கடவூர் அடுத்த முள்ளிப்பாடி ஊராட்சியில் உள்ள தளிவாசல் பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தனர். அந்த மனுவில் எங்கள் ஊரில் நடைபெற்ற மாரியம்மன் கோவில் திருவிழாவில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த எங்களை பற்றி தரக்குறைவாகவும் பெண்களை அநாகரிகமாகவும் பேசிய செந்தில்குமார் என்பவர் மீது SC/ST பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பாதிக்கப்பட்ட நபர் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இக்காலகட்டத்திலும் சாதி பெயரை சொல்லி பாகுபாடு காட்டப்படுவதாகவும் தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் முள்ளிப்பாடி கிராமம் தளிவாசலில் ஜாதி வெறி பிடித்த ஒரு சிலர் செந்தில்குமார் என்பவர் எங்கள் சமூகத்தினரை அடிக்கடி பொய் வழக்கு போட்டுக்கொண்டு எங்களையெல்லாம் மிரட்டி ஏகப்பட்ட தொல்லைகளை செய்து வருகிறார். நேற்று நடந்த திருவிழாவில் அங்கே என்ன வேலை அப்படின்னு கெட்ட வார்த்தையால் திட்டி எங்கள் பசங்களை அடித்து காவல்துறை பணியில் இருக்கும்போதே 25 அடியாட்களை கொண்டு எங்கள் காலனி பெண்கள் மீது கெட்ட வார்த்தைகளால் திட்டி எங்கள் திரு காலனிக்குள்ளே உள்ள நுழைஞ்சு அத்துமீறி அராஜகம் செய்கிறார். கேட்டால் எனக்கு அரசியல் செல்வாக்கு நேரு எங்கள் மாமாங்கிறாரு. டிஎஸ்பி எஸ்பி ஐயாவெல்லாம் நான் சொல்கிறத தான் கேட்பாங்க. உங்கள் மேலே பொய்யான வழக்கு போட்டு உங்களை எல்லாம் உள்ள தள்ளுறேன்னு காவல்துறை இருக்கிற முன்னாடியே எங்கள் காலனிக்குள்ளே உள்ள நுழைஞ்சு எங்கள் இளைஞர்களை அத்துமீறி அடித்ததும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனை செய்கிற திருவிழாவில் வந்து எங்கள் மக்களை பொங்கல் வைக்கும்போது தனியாக ஓரமாக வைங்கிறாங்க. எங்கள் பொருட்களை அபிஷேகம் பண்ணுறதை உள்ளே கொண்டு போகாமல் வெளியே வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்திலும் கூட ஜாதி இல்லைங்கிற இடத்துல இந்த ஜாதி வரி பிடித்த செந்தில்குமார் அடியாட்களை வைத்துக்கொண்டு அரசியல் செல்வாக்கோட எங்கள் காலனி பசங்களை படிச்செல்லாம் இளைஞர்களாக இருக்காங்க, நாங்கள்லாம் அடிதடிக்கு போகக்கூடாது, வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எங்களை பழி வாங்குற நோக்கத்தில் நாங்கள் ஒரு விளையாட்டு போட்டி நடத்தினாலும் சரி, ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லி மேலதிகாரிகளை வச்சு எங்களது நிகழ்ச்சிகளை வந்து தடை செஞ்சிடறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபர், 6 ஜாதிக்கு சொந்தமான கோயிலை அவரே தனிப்பட்ட நிர்வாகம் பண்ணி நடத்தி இந்த சமுதாயம் மட்டும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணி எங்கள் மக்களை வந்து அடித்து துன்புறுத்தி ஜாதி வெறி போட கொலை மிரட்டல் விடுகிறார். அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தருமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் எங்கள் சமுதாய சார்பாக மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்ற ஒரே வார்த்தை, அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.